இன்றைக்கி சிகப்பரிசி கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு கப் சிகப்பரிசி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததை ஒரு குக்கரில் மாற்றிட்டு ஒரு கப்புக்கு 5 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்ச அரிசியை குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம், 4 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கப்புக்கு 5 கப் தண்ணி சேர்த்து இதை நான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கஞ்சியை 5 விசில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். கெட்டியாக அரைச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சா போதும். மிதமான தீயில சுவையான கஞ்சி ரெடி.